அந்த 8 பேர்ல 4 பேரு வருவாங்க, போவாங்க. கல்யாணம் ஆகும், போயிடுவாங்க. இல்லை வேற ஏதாச்சும் ஒரு வேலை வரும், அவங்க ஹாஸ்டல்ல இருந்து போயிடுவாங்க. ஆனா நாங்க 2 பேர் மீதம் நிரந்தரமான வார்டன். ஒருத்தி ஆஸ்துமா பேஷண்ட், அவ அந்த ஹாஸ்டல்ல தான் இருந்தா. அடுத்தது நான் தான் காலம் கடந்தும் கல்யாணம் ஆகாதவ. அதனால அந்த ஹாஸ்டல்ல நாங்க 2 பேரும் நிரந்தர வார்டன். கல்யாணம் ஆகாத அப்படி இருக்கிற எங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். காலையில எழுந்திரிக்கணும், அதே வேலையை செய்யணும், ஸ்கூலுக்கு போகணும், அதே பாடத்தை எடுக்கணும், திரும்பவும் வரணும், அதே சிலபஸ், அதே பாடம். என்னமோ சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க? என்ன என்ன அதேதான். அதாவது இந்த சில நேரத்துல நமக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, உற்சாகமா செய்யணும்னு சொல்லுவோம். டெய்லி பல் தேய்க்கிறோமே, நாம என்ன உற்சாகமா பல்லு தேய்க்கிறோம்? என்னைக்கேனும் புதுசா பேஸ்ட் ஓபன் பண்ணா, இல்ல ப்ரஷ் புதுசா இருந்தா, அதுவும் அன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கும். மீத நாளெல்லாம் என்ன பண்ணுவோம்? அதேதான் கடமையா செய்வோம்ல, அப்படிதான் நாங்க கூட. அது என்னன்னு கேக்குறீங்களா? சொன்னா சில பேருக்கு கோவம் வருங்க. செக்கு மாட்டு வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை செக்கு மாட்டு வாழ்க்கை. அதே இருக்கும். என்னது அப்படி சொன்னா டீச்சர்ஸ்க்கு கோவம் வருமா? இந்த டீச்சருங்களோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிச்சு கொரோனா லாக்டவுன்ல, தெரியுமா உங்களுக்கு? ஆபாசமா பேசுறது, அப்புறம் மார்க் போட மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறது. இன்னொன்னு தெரியுமா? ஆன்லைன் கிளாஸ்ல துண்டு கட்டின்னு பாடம் எடுக்கிறது கேட்டதில்ல? உடனே நினைச்சுதான்.